வளமுடன். Venus Vastu, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவணபவ. எல்லா புகழும் இயற்கைக்கே. Venus Vastu அப்படின்னாலே நிறைய வித்தியாசமான நிறைய பதிவுகள் வந்து என்னுடைய யூடியூப் சேனலில் இருக்கும். நிறைய பேர் வந்து தொலைபேசி வாயிலாக நிறைய டவுட்ஸை வந்து கேட்குறீங்க. அந்த வகையில் நான் வந்து ஒரு இந்த லைவ் வீடியோ அப்படிங்கிறது வந்து நிறைய டைமில் நான் வந்து கொடுத்துருக்குறேன். பட் இன்று வந்து ஒரு நேச்சரான ஒரு ஒரு யதார்த்தமான ஒரு ஒரு நல்ல விஷயத்தை வந்து நம்ம பதிவு பண்ணணும். இது ஒரு டைம் லேட் பண்ணக்கூடாது. ஏற்கனவே வந்து டைமிங்னால் ஒரு இரண்டு நாட்கள் லைவ் தொடர முடியாமல் போனதுனால இன்று வந்து நான் ஒரு ஆந்தி வேலையே இந்த வீடியோ பதிவை கொடுங்கிறதுக்காகத்தான் நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னுடைய வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான் இது. வந்து முக்கியமாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கவனித்து பாருங்கள். இந்த தவறுகள் இருந்தால் நீங்கள் வந்து மாற்றம் செய்வது நல்லது. என்ன அந்த விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருடைய வீட்லேயும் இந்த வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய மூலைக்கு பேர் வடகிழக்கு மூலை, ஈசானிய மூலை. அதாவது நான் எப்போதுமே வடகிழக்கு மூலைன்னு தான் சொல்லுவேன். அப்போ உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வடகிழக்கு மூலை அப்படிங்கிறது வீட்டுக்கு உள்ளேயும் சரி வீட்டிற்கு வெளியிலையும் சரி. இது வந்து ரீசெண்டாக நான் பார்த்தேன்னா அப்படின்னா இது முன்னாலே பார்த்த ஒரு விஷயந்தான். மக்களுக்கு வந்து இந்த சப்ஜெக்டை வந்து இப்போ வந்து நான் தெரியப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வடகிழக்கு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்போது அந்த வடகிழக்கை பற்றி நிறைய சொல்லணும், மக்களுக்கு நிறைய வந்து தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறக்காகத்தான் நான் வடகிழக்கு மூலையை வந்து நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா வடகிழக்கு மூலை பற்றி போய் பாருங்கள், நான் என்னென்ன டிப்ஸ் கொடுத்துருக்குறேன். ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணால் கூட ஒரு வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு பாதிப்பு வந்து குறையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அப்போது நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் வீட்டிற்கு வெளியே நான் பார்த்த அந்த விஷயத்த சொல்லியிருந்தேன். அந்த வீடு காம்பவுண்டு தனி வீடு தனி காம்பவுண்டு, தெற்கும் மேற்கும் குறைவான இடம், வடக்கும் கிழக்கும் அதிக காலி இடம், நல்லா சுத்தமாக அழகான முறையில் ஒரு வாஸ்து முறைப்படி அழகாக கட்டியிருக்காங்க. இருந்தாலும் நான் அந்த வீட்டில் வடகிழக்கு மூலை எக்ஸாக்டாக ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணேன். அதை வந்து மக்கள் நிச்சயமாக தெரிஞ்சு கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டிற்கு வெளியில் வீட்டிற்கு வெளிப்புறத்தில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு மேனுவல் சேம்பர் போட்டிருக்காங்க. அது எதற்காக அப்படின்னா மழைநீர் சேகரிப்பு தொட்டி அப்படின்னு சொல்லி அதை போட்டிருக்காங்க. மழைநீர் சேகரிப்பு தொட்டின்னா என்ன, எல்லா வீடுகள்லையும் காமனாக நம்ம வந்து வடகிழக்கு மூலையில் தான் போடணும்னு சொன்ன உடனே அந்த மழைநீர் சேகரிப்பு தொட்டியை வடகிழக்கு மூலையில் அழகான பார்க்கும்போது அந்த வீ வீடுகளில் அந்த வீட்டில் வடகிழக்கு மூலையில் ஒரு தவறுமே சேம்பர் போடுறது தவறா சார் அப்படின்னு கேட்கக்கூடிய சூழ்நிலையில் நான் சொன்ன அந்த வீட்டில் நான் சொன்ன ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டினுடைய அந்த சேம்பரை போய் பார்க்குறேன். அந்த சேம்பரில் மழைநீர் சேகரிப்பு தொட்டி அப்படிங்கிறது, மழைநீர்னால் என்ன, ஒரு சுத்தமான ஒரு அது வந்து ஒரு நம்ம வந்து அதாவது பூமியில் தேக்கி வைக்கக்கூடிய கழிவு நீரையாக தேக்கி வைப்போம், ஒரு சுத்தமான மழைநீரை தேக்கி வைக்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டைரெக்டாக அவங்க தென்கிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய அந்த சிங்க்கு சொல்லுவோம் இல்லையா, பாத்திரம் கழுவக்கூடியது, அப்புறம் அவங்க குளிக்கக்கூடிய அந்த அந்த மழைநீர் சேம்பரை பார்க்குற அது ஒரு கழிவுநீர் தொட்டி போல் இருக்குது. அந்த வடகிழக்கு மூலையில் இருக்கக்கூடிய அந்த சேம்பர் பார்த்தீங்கன்னா கழிவு தொட்டி போல் இருக்குது. அது அவ்வாறு இருக்கக்கூடாது, மழைநீர் தொட்டி தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பராமரிப்பு இல்லாமல் அதில் சாக்கடை நீர் தேங்கி ஒரு சாக்கடை ஒரு அதாவது கழிவு நீர் மேனுவல்னு சொல்லுவோம் இல்லையா, அது போல் அந்த இடத்துல வச்சுருக்காங்க. சரி, இதனால் என்ன பாதிப்பு? அப்போ நார்த் ஈஸ்டில் வீடு சுத்தமாக நம்ம ப பராமரித்து கட்டிட்டு நல்லா பார்த்து பார்த்து கட்டிட்டு ஒரு மேனுவலில் நம்ம வந்து கவனிக்காமல் அதை ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அப்போ அது அது என்ன தவறை கொடுக்குது அப்படின்னா, அங்கே திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆண்களின் சொல்கிறோம் இல்லையா, அந்த வீட்டில் வசிப்பவர்களின் மனநிலை சொல்கிறோம் இல்லையா, இந்த சிந்தனை குளறுபடி, குழப்பத்தி குழப்ப மனநிலை, ஒரு தவறான பாதைக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. தவறான பாதைனா என்ன பாதை, அது என்ன, ஒரு மூன்று விஷயங்கள் சொல்லலாம். அப்போ எண்ணங்கள் தவறானால் என்ன தவறு, அதாவது எண்ணங்கள் நமக்கு வந்து பாதிக்கப்பட்டுருச்சுன்னு வைங்களேன், புத்தி வேலை செய்யலை அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் கவனித்து பார்க்கணும். ஒரு வீட்டில் எந்த நேரமும் ஏதாவது ஒரு ஆண்கள் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஒரு தீய வழிகளில் போய்கிட்டே இருக்காங்க, ஒரு கெட்ட பழக்க வழக்கத்திற்கு வந்து தள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னா, நீங்கள் குறிப்பாக இது போல் வடகிழக்கு மூலையில் தண்ணீர் தொட்டி போட்டிருப்பாங்க, சம்பு போட்டிருப்பாங்க இல்லையா, அது வந்து தவறா அப்படின்னா அந்த சம்பையே வந்து சில இடங்களில் பார்க்குறேன் நீட்டாக இல்லை, அது ஒரு பச்சை கலரில் பாசி பிடிச்சி போய் அந்த தொட்டியை பராமரிப்பே இல்லாமல் ஏதோ ஏனா தோணான்னு ஒரு தொட்டியை போட சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சம்பு அமைக்கிறது, இது போலெல்லாம் பண்ணக்கூடாது. வடகிழக்கு மூலையை நீங்கள் எவ்வளோக்கு அவ்வளவு சுத்தமான முறையில் வச்சுருக்கீங்களோ அந்த அளவு உங்கள் வீட்டினுடைய இன்கம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இன்கம்னா எல்லாமே உங்கள் உங்களுடைய இன்கம்னா என்னது, மூளை ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமான செயல்கள், புத்தி கூர்மை, ஆற்றல், உங்கள் எண்ணம் தான் ஆற்றல். அப்போ அந்த எண்ணம் வந்து நல்லா இருக்கணும், சிறந்து விளங்கணும், நம்மளும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், நல்ல முறையில் சில விஷயங்களை வந்து நீங்கள் அணுகுமுறை பண்ணணும். வடகிழக்கு மூலையில் கொண்டு போய் நான் எதுவுமே தவறுலாம் சொல்லலை. நான் உங்ககிட்ட இந்த பாதிப்பு இதனால தான் அப்படிங்கிறதெல்லாம் நான் வலியுறுத்த மாட்டேன். ஆனால் இதை சேஞ்ச் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிடுவேன். ஒரு சில மக்கள் அதை புரிந்து கொண்டு வெகு விரைவில் அதை மாற்றுவாங்க. உடனடியாக நான் சொன்ன விஷயம், அந்த தொட்டியை வந்து க்ளீன் பண்ண சொன்னேன். அந்த தொட்டியை க்ளீன் பண்ணி அதில் ஒரு மேனுவல் மேனுவலை அதை ஓப்பனாக போடாமல் அதை ஒரு மூடி போட்டு அது ஒரு நல்ல முறையில் பராமரிப்பு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க மாற்றம் செய்து நல்ல நல்ல விஷயங்களை நோக்கி பயணம் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். அப்போ வீட்டில் வந்து ஒரு வீடு தான் தவறு, நம்ம கட்டின வீடு தான் தவறு அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் வந்து மக்கள் மனதில் தோன்றாமல் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இது போல் உங்களை உங்க நீங்கள் சுற்றி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தவறுகள் இருக்கலாம். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், நீங்கள் வாஸ்து நிபுணரின் ஆலோசனை இல்லாமல் சில விஷயங்களை வந்து பண்ணாதீங்க, தவறு பண்ணாதீங்க, நீங்களே டாக்டராக மாறாதீங்க. அதை அதற்கென படைக்கப்பட்ட அதற்கு அதற்கு ஒரு ஆள் இருப்பாங்க இல்லையா? இப்போ டா அந்த நபரை வைத்து நீங்கள் சரி பண்ணுங்க. ஏதோ நம்ம வீடு கட்டிட்டோம், யாரையும் அழைத்து பார்க்க வேண்டாம், வாஸ்துலாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணங்களை வந்து தவிர்த்துட்டு நிறைய நல்ல பாதை பயணங்களில் வந்து என்னுடைய இயற்கை வாஸ்து அப்படிங்கிறது வந்து மிக மிக தெளிவாக நான் எனக்கு வந்து நான் பார்க்கக்கூடிய விதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு இதுதான் தேவை. இந்த விஷயம் ஒரு மனி மனிதருக்கும் மக்களுக்கும் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய மக்களுக்கும் சரியாக அமைந்து விட்டால் நிச்சயமாக அவங்க வந்து அடுத்த கட்டம் நகர்ந்துருவாங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையிலேருந்து பார்ப்பேன். நூறு சதவிகிதம் நூறு சதவீதம் வாஸ்து சரியான முறைப்படி இருந்தால் தான் அந்த வீட்டில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. என்னை நான் வந்து எப்போதுமே முதல் படி அப்படிங்கிறது வந்து சிறிதளவு அவங்கள மாற்றத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணணும். இப்போ வீட்டை உடைக்கிறது, படிக்கட்டை உடைக்கிறது, உடைச்சாதான் சரியாகும். செங்கல், சிமெண்ட்டு, மணல், செங் செங்கல் சிமெண்டால தான் சரி பண்ணணும், எல்லாமே உண்மைதான். இருந்தாலும் நம்ம வந்து நம்மை நாம் மாற்றிக்கொண்டு சில விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணணும். டெக்னிக்கலாக சில விஷயங்களை நம்ம அணுகுமுறை பண்ணால் மட்டும்தான் வீடும் நமக்கு வந்து நல்லது பண்ணும். சுத்தமாக வைங்க. இப்போ வடகிழக்கு மூலையை பொறுத்தவரையில் சுத்தம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது வந்து ஒரு முக்கியமான கான்செப்ட். இதை இது அந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்களும் ரொம்ப அதிசயமாக அதை வந்து கேட்டு இது ஒரு சின்ன மிஸ்டேக்குன்னு நினச்சி அவங்க வந்து கொஞ்சம் அதை தவறுதலாக பயன்படுத்தினதுனால இப்போ அதை மாற்றின பிறகு அவங்களுக்கு வந்து எவ்வளவோ பெரிய இது இவ்வளோ பெரிய மாற்றம் இதில் இருக்குமா அப்படிங்கிறத அதை அவங்க உணர்ந்தாங்க. இது போல் நீங்களும் வந்து பெரிதளவு மாற்றத்தை விரும்பாமல் சின்ன சின்ன விஷயங்களை ஏதாவது டியூன் பண்ண முடியுமா? சின்ன டியூன். நான் இப்போ சொல்லுவேன், நிறைய இடங்கள்ல ஏதோ ஒரு இடத்துல ஒரு மைண்ட் அப்செட் ஆகுதா, ஒரு நபர் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாரா, அது நீங்கள் அந்த டைமில் இப்போ ஒரு ரேடியோ வச்சுக்கோங்க, ஒரு ஒரு பாட்டு சரியில்லைன்னா எப்படி டியூன் பண்ணுறோம் இல்லையா, இந்த டியூனராகத்தான் நான் எல்லாரையுமே பார்க்குறேன். டியூனர்னால் உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய சிந்தனைகளையும் உட அதாவது எல்லா பிரச்சனைகளையுமே சரி பண்ணக்கூடிய ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். இவங்க அவ்வளவுதான், அவங்க கடவுள்லாம் கிடையாது. இப்போ வாஸ்து நிபுணர் கடவுளா அப்படின்னா கடவுள் கிடையாது. அதுக்காக நீங்கள் வந்து உடனே ஒரு வீடியோவில் வந்து வாஸ்து நிபுணர் என்ன கடவுளா அப்படின்னு கேட்குறாங்க. நல்லது செய்கிற எல்லாருமே கடவுள் தான். நல்லது நினைக்கக்கூடிய, நல்லது செய்யக்கூடிய எல்லாருமே கடவுள் தான். அதனால் சின்ன சின்ன விஷயங்களை அனலைஸ் பண்ணுங்கள். இது வந்து ஒரு டெக்னிக்கலாக நான் வந்து அந்த வீட்டில் பார்த்த அந்த விஷயத்தை வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு சப்ஜெக்டில் தெரியப்படுத்தியிருக்கேன். இது வந்து ஒரு நிச்சயமாக எல்லாருமே கவனித்து பாருங்கள். வடக்கும் கிழக்கும் சந்திக்கக்கூடிய வடகிழக்கு மூலையில் பள்ளங்கள் ஏதோ ஏதோ ஒரு மேனுவல் வச்சுருக்கீங்க, ஏதோ ஒரு மழைநீர் தொட்டியே வச்சுருந்தாலும் அதை வந்து சுத்தமான முறையில் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். இல்லைன்னா அதை கொஞ்சம் க்ளீன் பண்ணி நான் சொன்னது போல் அதை கொஞ்சம் நீட் பண்ணி அமைச்சிக்கோங்க, அவ்வளோதான். இன்றைய வீடியோ பதிவு வந்து இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.